என் செல்ல பிள்ளையே, இன்று உன் om sakthi தாயான நான் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை முடக்க வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்து இன்று இந்த தாயானவளின் கட்டுக்குள் சிலர் சிக்கி இருக்கின்றார்கள். என் பிள்ளை, அப்படியே என்னுடைய கட்டுக்குள் வந்தவர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையதான் செய்வாய். அந்த மனமகிழ்ச்சியை உன்னிடத்தில் இருந்து காண்பதற்காக தான் இன்று உன்னுடைய தாயானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் பலவிதமாக நடந்து சிலர் உன்னை பார்த்து பொறாமை கொண்டார்கள், சிலர் உன் மீது கண்திருஷ்டியும் வைத்தார்கள். ஆனால் ஒரு சிலர் உன்னை முடுக்கி அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்கள் உன்னை கண்டாலே நீ இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறாயா என்பது போன்று ஒரு எண்ணம். இது போன்ற எண்ணங்களை கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்தது மட்டுமல்லாமல் நீ சிரித்தால் அவர்களும் நல்லவர்கள் போல சிரிப்பார்கள். நீ என்ன சொன்னாலும் அதை அவர்கள் ஒன்றும் தெரியாதது போல தலையாட்டி கேட்பார்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்துக் கொண்டு உன்னிடத்தில் ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருந்தார்கள். இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழிக்க சூழ்ச்சி செய்தவர்களை எல்லாம் என் தங்கமே, நீ இன்னும் சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று புரியாமல் இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழிக்க சூழ்ச்சி செய்தவர்களால் தான் நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருந்தாய். நமக்கு யாரேனும் எதையும் செய்து விட்டார்களா, நம்மை அழிக்க நினைக்கின்றார்களா, நமக்கு தீவினைகள் எதுவும் செய்து விட்டார்களா என்று எண்ணி நீ பயந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் அப்படி உன்னை புரட்டி எடுத்தது. ஒன்று போனால் அடுத்து ஒன்று என்று மீண்டு வர முடியாத அளவிற்கு நீ தவித்து நின்று கொண்டிருந்தாய். பல நேரங்களில் யாரோ உன்னை முடக்கி போட்டது போல அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருந்தாய். என் தங்கமே, ஆனால் அந்த நேரத்தில் எல்லாம் நீ இந்த தாயானவள் என்னை அழைத்து அதிலிருந்து விடுபட்டு சென்றிருக்கின்றாய். என் பிள்ளையே, இதையெல்லாம் உன் அம்மா நான் பார்த்து கொண்டிருந்தேன் அல்லவா? அப்படியானால் இதுக்கு ஒரு முடிவினை நான் கொடுத்துவிட வேண்டும் என்று நான் எண்ணிவிட்டேன். அவைதான் உன்னிடம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செயல்படுத்த தொடங்கினேன். அந்த நேரத்தில் தான் நான் புரிந்து கொண்டேன், இதற்கெல்லாம் காரணம் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று. உன்னோடு இருக்கின்றவர்கள் உன்னோடு நல்ல விதமாக இருக்கின்றவர்கள் என நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, நான் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட நேரத்தில் முதலில் அவர்களை முடக்கிவிடலாம் என்று நினைத்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். அவர்கள் செய்த தவறை நாம் ஏன் செய்ய வேண்டும்? எல்லோருக்கும் குடும்பம் என்ற ஒன்று இருக்கின்றது. அவர்கள் தனிப்பட்ட மனது என்ன சொல்கின்றதோ அதை செய்கின்றார்களே தவிர மற்றபடி அவர்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வேண்டியவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்று. என் பிள்ளையே, என்னதான் இருந்தாலும் ஒருவரை நாம் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களை சார்ந்து இருப்பவர்களின் வாழ்க்கையும் அதில் அடங்கி இருக்கும் என்பதை நாம் நிச்சயமாக யோசிக்க வேண்டும். அவர்கள் நினைப்பது போல நாம் யாரேனும் கெட்டு போகட்டும், நமக்கு என்ன என்று இருந்துவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் இதை பற்றி சற்று யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது.
நான் யோசித்து யோசித்துதான் இந்த முடிவிற்கு வந்திருக்கிறேன். என் தங்கமே, அவர்கள் செய்த சூழ்ச்சியா, அவர்கள் உன்னை முடக்க நினைத்தது, இதற்கெல்லாம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தண்டனை கிடைக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டியது இருப்பதால் இந்த தாயானவள் அவர்களில் முதலில் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டேன். அப்படியானால் இப்பொழுது அவர்களுடைய என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டார்கள். என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்த பிறகு அவர்களின் மனநிலையில் நிச்சயமாக மாற்றங்கள் வந்துவிடும். அவர்கள் செய்ததெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இனிமேல் உன் பக்கம் திரும்பி பார்க்க கூடாது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, நீ நினைப்பது போல் அல்ல, பல மாற்றங்கள் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்ததை நினைத்து அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். ஏன் தெரியுமா? அப்படி நினைத்ததால் தானே இன்று இந்த தாயானவளுடைய கைகள் நம் வாழ்க்கையை நமக்கு திருந்துவதற்கான வாய்ப்பினை கொடுத்திருக்கிறது என்று அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். ஆனாலும் இந்த அம்மா அவர்கள் இனி ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் தலையீடு நிச்சயம் இருக்காது. அவர்கள் செய்த சூழ்ச்சி அவர்களுக்கே திரும்ப சென்றிருக்கும் பொழுது நிச்சயமாக இனி இது போன்ற ஒரு காரியத்தை செய்வதற்கு மனம் யாருக்கும் வந்துவிடாது. இந்த தாயானவளுடைய அன்பினை பெற்ற குழந்தைகள் அல்லவா நீ? உன்னை முடக்க நினைப்பதும் என்னை முடக்க நினைப்பதற்கு சமம் அல்லவா? அப்படியே செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டு அவர்கள் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அவர்களுக்கான பிரச்சனைகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் அல்லவா? என் தங்கமே, இன்று அவர்கள் தான் நினைத்ததை சாதித்து விட்டது போல ஒரு உணர்வினை கொண்டு வந்தார்கள். அந்த உணர்வை அவர்களுக்குள் இருந்து எடுத்து அவர்கள் செய்த அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களுக்கு நான் உணர்த்தி விட்டேன். என்னதான் இந்த தாயானவள் அவர்களுக்கான அறிவுரை வழங்கினாலும் நான் அவர்களை ஆசிகளை ஒருபோதும் வழங்கவில்லை. அவர்களின் வாழ்க்கை அவர்களின் பொறுப்பு. அவர்கள் செய்த தவறுக்கு பலனாக அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் கிடைக்கும். என் பிள்ளையான அவர்கள் திருந்திவிட்டார்கள் என்றால் இனி வாழ்க்கையில் அவர்களுக்கு நல்லது நடக்கும். மீண்டும் மீண்டும் அதே தவறை தான் செய்வார்கள் என்றால் இந்த வாழ்க்கையே அவர்களை அழித்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்துவிட்டால் போதாது. இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான தகுதி நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவை எல்லாம் உனக்கு நிச்சயம் இருக்கின்றது. நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இவர்களுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பது, அடுத்தவர்களுக்கு கெட்டது நினைப்பதும், அடுத்தவர்கள் வாழ்க்கையை முடக்க நினைப்பதும் ஒரு தொழிலா? இது போன்ற வேலையை செய்வதற்கு பதிலாக அவர்கள் வாழாமலே இருந்து விடலாம் என்று உன் அம்மா எனக்கு கோபம் வருகின்றது. என் தங்கமே, இருந்தாலும் இவர்களை சார்ந்தவர்கள் எந்த கஷ்டமும் படக்கூடாது. இவர்கள் செய்த தவறுக்கு இவர்கள் சங்கதிகள் என்ன செய்வார்கள்?
ஆனால் இவர்கள் செய்த பாவம் அவர்களை துரத்துவதை யாராலும் நிறுத்த முடியாது. அந்த பாவத்தை நாம் தூக்கி சுமக்க வேண்டாம் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நீயும் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது அவர்கள் குடும்பத்தை பாதிக்கிறது என்றால் அது பாவம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் அல்லவா? என் தங்கமே, அவர்கள் மீதும் நல்லவர்களாக இருக்கலாம் அல்லவா? அதனால் என் பிள்ளையே, நீ யாரையும் வஞ்சிக்கவோ யார் மனதையும் நோகடிக்கும்படி நீ பேசி விடாதே. அவரவர் செய்வதற்கான பலன்களை அவரவர் அனுபவிப்பார்கள். அவரவர் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றதோ அதற்கு அவர்களே பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். அதற்கான பொறுப்பினை நான் எடுத்துக் கொள்கின்றேன். அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய கட்டுக்குள் இன்று வந்து நின்று கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்ற அவர்கள் செய்த தவறை எண்ணி என்னிடத்தில் வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அம்மா, அவர்களை காப்பது நீ என்று தெரிந்தால் நிச்சயமாக நான் அன்று இது போன்ற தவறுகளை செய்திருக்க மாட்டேன். தெய்வம் அவர்களுக்கு துணை நிற்கும் என்பதை அந்த நேரத்தில் நான் அறியவில்லை. இப்பொழுது எல்லா தவறையும் உணர்ந்து விட்டேன். இனி தெய்வத்தின் மீது எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. தெய்வத்தின் மீதான பயமும் எனக்கு வந்துவிட்டது. அதனால் எந்த ஒரு தீங்கும் இனி நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன் என்று அவர்கள் மனம் வருந்தி மன்னிப்பினை கேட்டுவிட்டார்கள். என் தங்கமே, இனி ஒரு நாளும் இதை நினைத்து நீ மனம் வருந்த வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது போல இனி நடக்கும். இந்த எதிரிகள் இல்லாத, இந்த துரோகிகள் இல்லாத நிலையை உனக்கு வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. சூழ்ச்சிகளை யார் செய்தாலும் இந்த தாயானவளின் கைகளில் அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் என்பதை புரிந்து கொள். உடனே நீ நடக்கவில்லை என்பதற்காக மனம் தளர்ந்து விட்டு விடாதே. நிச்சயமாக அதற்கான வேலைகளை அதற்கான நாளையும் குறித்து விட்டேன். மிக விரைவிலேயே எல்லாம் நடக்கும் பொழுது நீ மனமகிழ்ச்சியினை நிச்சயம் அடைந்து விடுவாய் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். சூழ்ச்சிகள் எல்லாம் உன் முன்னால் சுருண்டு போகும் என்பதை புரிந்து கொள். இந்த தாயானவளுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு துணையாக உன் இல்லத்தில் இருக்கின்றேன். நீ செல்லும் இடத்தில் எல்லாம் உனக்கு முன்பாக நான் சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே.
பல நல்ல விஷயங்களை உனக்கு நடக்க இருக்கிறது. சிலர் சூழ்ச்சியினால் அது நடக்காமல் போய்விட்டது. அப்படியானால் அதற்கு பின்னால் இருக்கின்ற நன்மை என்ன என்பதனை நீ இப்பொழுது புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? இதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு உனக்கு உதவிகளை செய்த தெய்வத்திற்கு எப்பொழுதும் நீ நன்றி கடன் பட்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் உனக்கு உடனிருந்து எப்பொழுதும் உனக்கான நல்ல விஷயங்களை தெரிவிக்கின்ற தெய்வங்கள் எந்த நாளிலும் நீ மறந்து விடாதே. அவர்களுக்கு எப்பொழுதும் நீ நன்றி சொல்லிக் கொண்டே இரு. மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க போகிறது. நீ நிச்சயமாக அதை புரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு நொடியில் மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடவும் நடக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கும். எந்த ஒரு விஷயம் உன் கையை விட்டு சென்றதோ அந்த விஷயம் உன் கைகளில் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல தலைகீழான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும்.
நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை காண்பித்து கொடுத்திருக்கும். அதிலிருந்து தப்பிப்பதற்காகவே உனக்கு இறைவன் கொடுத்த விஷயம்தான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்தது. அதனால் என் குழந்தையே, இந்த விஷயம் எதனால் நடந்தது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உன்னை காப்பாற்றிய இந்த தெய்வம் இன்னும் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறது. நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு சோதனைகளையும் கடந்து வரும்போதெல்லாம் உன் மனதில் எண்ணுகின்ற விஷயங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? தெய்வத்திற்கு கண் இல்லையே, நமக்கு ஏன் இதை கொடுக்கவில்லை என்று நீ வேதனைப்படுகின்றாய். ஆனால் உண்மை என்ன என்பது உனக்கு அந்த நொடி வேணால் புரியாமல் போகலாம். அதன் பிறகு நிச்சயமாக உனக்கு புரிய வரும் பொழுது நான் எத்தனை பெரிய கண்டத்தில் இருந்து தப்பித்திருக்கிறோம் என்பது உனக்கு உணர்கின்ற நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுத்து விடும். எத்தனை பெரிய சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நாட்களிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்தது கிடையாது. சில நன்மைகளும் நடந்த பிறகு கஷ்டம் உன்னை பின்தொடர்ந்து வந்திருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தையே, நீ வருகின்ற உன்னுடைய சோதனை காலங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு தட்டி தட்டி சென்று கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. சரி, இதனால் வரையிலும் அடைந்த அத்தனை கஷ்டங்களையும் மறந்துவிடு. இனிமேல் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ எண்ணிக்கொண்டிரு. உனக்கு தெய்வங்கள் கொடுக்கின்ற கொடுக்க போகின்ற விஷயம் என்ன என்பதனை நீ உணர வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் உனக்கு நன்மைதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் மட்டும் போதும். என் தங்கமே, முதலில் இந்த சூழ்நிலை உனக்கு எதை கொடுத்திருக்கிறது என்று நன்றாக சிந்தித்துப் பார். இந்த சூழ்நிலை உனக்குள் இருந்து எதை எடுத்தது என்று சற்று சிந்தித்து என் குழந்தையை, எதுவாக இருந்தாலும் அதன் பின்னால் நடந்த நன்மைகள் அத்தனைக்கும் இந்த ஓம் சக்தியானவள் நான் தான் பொறுப்பு என்பதனை புரிந்து கொள். முதலில் மன நிறைவோடு வாழ்வதற்கு நீ கற்றுக்கொள். அதை எப்பொழுதும் சிறுக சிறுக உன் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாயோ, என்ன நடந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்ளலாம், எது வந்தாலும் நாம் அதை சரி செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்திற்கு வர தொடங்கிவிட்டாயோ, வாழ்க்கையில் தந்தது எல்லாம் உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை கடந்து வருவதற்காக என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணி பத்தாவது நாள் உன் வாழ்க்கையை நடத்தி கொடுக்க போகின்ற விஷயமானது என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயா? உன் மனது சுமந்து பல கஷ்டங்களை தீர்வு கிடைக்கப் போகின்றது. இந்த மனது அனுபவித்த பல சோதனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு பல முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது. செய்கின்ற தொழில்கள் அடுத்த நிலையில் அடைய போகின்றாய். சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் பல நல்ல திருப்பங்களை உருவாக்கப் போகின்றாய். எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல நன்மைகளை நீ உணரப் போகின்றாய். கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது என்பதுதான் உண்மை. நான் உன் வாழ்வில் இருப்பது இனிமேல் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான முழுமையும் கொடுக்கத்தான். இந்த ஒன்று உனக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு சுற்றி வருகின்ற மொத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தானாகவே வந்து சேர்ந்துவிடும். எல்லா நேரத்திலும் நீ பட்ட வேதனைகளுக்கு தீர்வு கிடைக்காமல் போயினாலும் கூட, ஆனால் இனி அப்படி அல்ல.
உன் வாழ்க்கையில் எல்லாம் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். கவலைகளை விட்டுவிட்டு நடக்க இருக்கின்ற நல்லதில் மட்டும் எதிர்நோக்கி காத்திரு. நான் உன் வாழ்க்கையை நடத்தி கொடுக்க போகிறேன். பத்தாவது நாள் இது உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதை இந்த வாழ்க்கையில் தருகின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை நீ அடைவதற்கு நீ செய்கின்ற முயற்சிகளை எல்லாம் இந்த தாயானவள் என்னால் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க முடியும். எப்பொழுதும் இருந்து கொள் என்றென்றும் என் கஷ்டங்கள் அப்படியே இருந்து விடும் என்றால் இனி வரப்போகின்ற அத்தனை நன்மைகளுக்கும் உனக்கானதல்லவா? நீ அதனால் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ மனதிற்குள் வைத்து தைரியத்தை வளர்த்து கொண்டு எதிர்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் வருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கஷ்டங்களை சமாளிக்கின்ற அத்தனை திறமைகளும் உனக்குள் வரும் பொழுது அத்தனை கஷ்டங்களையும் வெளியே வரக்கூடிய அந்த தகுதி உனக்குள் தான் தானாகவே வரும். சந்தோஷம் உன்னோடு எப்பொழுதுமே நிலையாக நிலைத்து நிற்கும். இந்த சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது எனக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அதை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. பல நாள் துன்பங்களுக்கு ஒரே நாளில் தீர்வு கிடைத்துவிடும் என்பது அப்படியே அது போலதான் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை இன்பங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்க போகிறது. என் குழந்தையே, மனமுருகி இனி என்னிடத்தில் கேட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் நல்ல பதிலை நிச்சயமாக கொடுக்கின்றேன். நான் எப்பொழுது உனக்கு குறித்து கொடுக்கின்ற இந்த நாள் வரும்பொழுது இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நின்று கொண்டு நீ தருவதாக சொன்ன விஷயம் ஏன் இந்த நிலையில் இருக்கின்றது என்பதனை நீ அப்பொழுது இந்த ஓம் சக்தியின் முன்னால் நின்று கொண்டிருப்பாய். நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று உனக்கு உண்மையானதாக இருக்கும் பொழுது அதை நீ பெறாமல் என் முன்னால் வரமாட்டாய் என்பது இந்த அம்மா எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு நன்மைகள் நடக்கப் போகின்றது. உனக்கு வாழ்க்கையில் வெற்றி உறுதியாக கிடைக்கப் போகிறது. சந்தோஷம் என்பது உனக்கு நிலையானது என்பது உனக்கு உணர்ந்த போகிறேன். இந்த வாழ்நாள் முழுவதும் நீ அனுபவிக்க போகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர ஒரே நாளில் உனக்கு கிடைத்து விட்டதென்றால் உன் மகிழ்ச்சிக்கு எத்தனை பெரியதாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக வாழ்க்கையில் என் குழந்தைக்கு உனக்கு கிடைக்கின்ற நேரத்தில் இனிமேல் எல்லாம் சந்தோஷமாக அனுபவிக்கத்தான் போகின்றாய் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த om sakthi என்னுடைய அன்போடு இருக்கின்ற உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எதுவும் பெரியதல்ல. நீ நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் தெளிவாக எதிர்கொள்ள போகின்றாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி நடக்கப் போகின்ற விஷயங்களும் உன்னுடைய நன்மைக்கு தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த ஓம் சக்தியை நீ எப்பொழுதும் வணங்கிக் கொண்டே இரு. என்றென்றும் நான் உனக்கு நல்லதே நடத்தி கொண்டே இருப்பேன். நான் உன் கஷ்டங்களை தீர்த்து கொடுப்பேன். சோதனை கொடுக்கின்ற இவர்களை உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிப்பேன். நடக்கப் போகின்ற மாற்றங்களுக்கு காரணமாக இருக்க போகின்ற உன் தாயானவள் என்னை விட்டு விடாதே. அம்மா, இன்று மட்டும் அல்ல, என்றும் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்காமல் வேறெங்கு சென்று விடப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்னுடைய அன்பை உணர்கின்ற குழந்தைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நீயும் அதுபோலதான் இப்பொழுது நடைபோடுகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கான பல திருப்பங்கள் நடக்கப் போகின்றது. நடக்கவிருக்கின்ற நல்ல மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு இங்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அதற்கான நல்லது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என் தங்கமே.
என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு என்றும் நல்ல வாக்கு தருவதற்காக தான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். உன்னுடைய நிகழ்காலத்தில் என்ன நடக்கின்றது என்பதையும் எதிர்காலத்தில் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் கவனித்துக் கொண்டுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன்.
கணித்துக் கொண்டுதான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். நான் உனக்கு தேவையில்லாத விஷயங்களை எதையும் சொல்ல விரும்பவில்லை. உன் வாழ்க்கையில் நடப்பதை உள்ளதை உள்ளபடியே சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மனதில் வாடி வதைக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் போக்கி தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனையோ கஷ்டங்கள் நீ கடந்து வந்திருக்கின்றாய். ஆனாலும் இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற கஷ்டம் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. நீ நமக்கெல்லாம் ஏன் இந்த பிறப்பு என்று நினைக்கின்றாய். அந்த அளவிற்கு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே அம்மா எனக்கு தோல்விகளை மட்டும் தருகின்றது என்று மனவேதனையில் என்னிடம் வந்து சொன்னாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த நிகழ்காலத்தில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயம் முன்ஜென்மத்தில் உன்னுடைய கர்ம பலனின் விளைவாகும். நிச்சயமாக அவையெல்லாம் முடிய போகின்ற நாள் வந்துவிட்டது.
என் குழந்தையே, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா என்று தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அம்மா, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு முன்பாகவே எனக்கு பல பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாங்குகின்ற மனநிலைமையில் நான் இப்பொழுது இல்லை. ஏனென்றால் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே நேரத்தில் எனக்கு வந்துவிட்டால் நான் எந்த பிரச்சனைகளை தான் சமாளிப்பது? என் தாயே, நீ என்னை ஏன் இப்படி பிரச்சனையில் தவிக்க விட்டு பார்த்து விட்டிருக்கின்றாய் என்று என் குழந்தையின் மனவேதனையில் இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் உன்னுடைய இன்றைய சூழ்நிலை மட்டும் கிடையாது. நீயும் அதற்கு ஒரு காரணமாக மாறிவிட்டாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய கஷ்டங்களை சரியாக எதிர்கொள்ள தெரியாமல் பிரச்சனை என்றவுடன் நீ பயந்து ஓடி ஒளியத்தான் முதலில் முயற்சி செய்தாய். நீ இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற இந்த துணிச்சலை நீ முதலிலேயே கொண்டு இருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை நீ அப்போதே தவிர்த்திருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீ உனக்கு பிரச்சனை என்றவுடன் அதை வெளியில் நிறைய பேரிடம் சொல்லிவிட்டாய். எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று. அதனால் என்னவோ அந்த பிரச்சனைகள் எல்லோருக்கும் தெரிய ஆரம்பித்து விட்டது. ரகசியமாக உனக்குள் மட்டுமே இருந்திருந்தால் அது என்றும் சரியாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் என்றுமே உன்னை விட்டு தீர்ந்து போயிருக்கும். இப்பொழுது அது எல்லோருக்கும் தெரிந்தது மட்டுமல்லாமல் பேசி பேசியே அதை இன்னும் பெரியதாக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இன்னொன்றையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ இதுதான் உனக்கு வேண்டும் என்ற நிரந்தரமான முடிவினை எடுக்க தெரியாமல் தானே தவிர்த்து நின்றாய். அதனால் தான் உன்னுடைய வேண்டுதல்கள் உனக்கு நிறைவேற்றப்படாமல் இருந்தது. இப்பொழுதுதானே நீ உறுதியான ஒரு முடிவில் நின்று கொண்டிருக்கின்றாய். இதற்கு முன்பெல்லாம் நீ இது நம் வாழ்க்கைக்கு வேண்டுமா வேண்டாமா, தேவையா தேவையில்லாததா என்று
ஏதோ ஒரு சிந்தனையில் தான் இருந்து கொண்டிருந்தாய். நிலையான சிந்தனை என்று உனக்கு எதுவும் இல்லை. அதனால்தான் உன் அம்மா உனக்கான தாமதங்களை ஏற்படுத்தி விட்டேனே தவிர உனக்கு தரக்கூடாது என்று நான் ஒருபோதும் நினைப்பதில்லை. என் குழந்தையே, மனதில் நினைப்பதையெல்லாம் தருகின்ற எண்ணம் உன் தாயானவள் என்னை தவிர வேற யாருக்கு இருக்கப் போகின்றது? என் தங்கமே, இன்று உன்னை எல்லோரும் கேவலமாக பார்க்கிறார்கள், கேவலமாக பேசுகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழப் போகின்றாய். நீ மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையிலும் செல்வ செழிப்புமாய் வாழ்ந்து காட்டப் போகின்றாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் அம்மா நான் ஆசைப்பட்டபடியே உனக்கு தர காத்து கொண்டிருக்கின்றேன். நீ இந்த தாய் காட்டுகின்ற நல்ல பாதையில் சென்று கொண்டே இருந்து விட்டால் போதும். நிச்சயம் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமையான பல பல அனுபவங்களை இனிமேல் கற்றுத்தரும். என் குழந்தையே, நீ இந்த தாயிடம் வந்து ஒவ்வொரு முறை கேட்ட பொழுதும் அம்மா இவர்கள் என்னை இப்படி பேசிவிட்டார்கள், இவர்கள் முன்னிலையில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களில் எந்த தவறும் கிடையாது. வாழ்க்கை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று அடுத்தவர்களுக்காக மட்டும் நினைக்காமல் உனக்காகவும் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என்ற எண்ணம் சேர்ந்து வரும் பொழுது நிச்சயமாக நீ நினைத்த நீ நினைத்த லட்சியத்தை அடைந்து விடுவாய். என் தங்கமே, உன்னை நம்பி இருப்பவர்கள் நிறைய பேர். அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது. எல்லோருக்கும் செய்ய வேண்டும் என்ற பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. என் குழந்தையே, இந்த பொறுப்பினை எல்லாம் ஒருபோதும் தட்டி கழிக்கின்ற எண்ணம் உனக்கு இருந்ததில்லை. அதனால் தான் நீ செய்ய நினைப்பதெல்லாம் சரியானது என்பதை உன் அம்மா எப்பொழுதும் நான் உன்னிடம் இருந்து புரிந்து கொண்டேன். நிச்சயமாக உன்னுடைய வேதனைகளும் உன்னுடைய பொறுப்புகளும் உன்னுடைய கடமைகளும் நீ அதிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனப்பான்மையும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் உன்னை தோற்க விடாது. நீ இன்று இருக்கின்ற சூழ்நிலையை வைத்துக் கொண்டு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற உன் அம்மா உறுதியாக உனக்கு வாக்கினை தருகின்றேன். நிச்சயமாக நாளை என்பது உன்னுடைய கையில் நல்லபடியாக அமையும். நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக அடைந்து விடுவாய். உன் அம்மா நான் கொடுத்த வாக்குறுதிகள் ஒருபோதும் பொய்த்தது கிடையாது. நீ உன் வாழ்க்கையில் இவை எல்லாம் நடக்கும் பொழுது அதனை புரிந்து கொள்வாய். உன் தாயானவள் எனக்கு நீ நன்றியை சொல்வாய். உன் அம்மா உன்னிடம் நன்றியை எதிர்பார்க்கவில்லை. என் குழந்தையிடம் இருந்து உண்மையான அன்பினை மட்டுமே நான் எதிர்பார்க்கின்றேன். என் தங்கமே, உன்னை நீ யார் மீது உண்மையான அன்பு கொண்டிருந்தாயோ அந்த அன்பு உனக்கு ஏமாற்றுவது போன்ற எண்ணங்கள் சில சமயங்களில் தோன்றியிருக்கின்றது. ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. உண்மையான அன்பு நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். நீ நினைப்பதையெல்லாம் நடப்பதையெல்லாம் என்ன என்ன என்று ஆராயாமல் தவறு என்று முடிவெடுக்க கூடாது. எல்லாவற்றையும் தீர விசாரித்து விட்டுதான் அதற்கான முடிவினை நீ எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது சரியாக இருக்கும் என்பதை நீ இனி நடக்கப் போகின்ற சில சூழ்நிலைகளை வைத்து புரிந்து கொள்ளப் போகின்றாய். உண்மையான அன்பு என்றால் அதில் சந்தேகம் இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு எப்படி எத்தனை தேவையில்லா காட்சிகளை உருவாக்கி கொடுக்கும். நீ அதை எல்லாம் நம்பிவிடக் கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று எதையும் சொல்லவில்லை. என் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் தீர விசாரித்த பிறகுதான் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவினை எடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக நம்பி வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீயே உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ளாதே. இப்பொழுது சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றாய். நீ விரும்பியதெல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். உன்னை அவமானப்படுத்தியவர்கள், காயப்படுத்தியவர்கள், குறை கூறியவர்கள் முன்னிலையில் நீ நல்ல நிலையில் வாழப் போகின்றாய். உன் தாயானவள் நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இப்பொழுது வராமல் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நடப்பதை தான் உன் அம்மா சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் இது நடப்பது உறுதி, நடந்தே தீரும், நடந்தே தீரும் என்பது காலத்தின் கட்டாயம். நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் இப்படியே செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தையின் வெற்றி நான் உறுதி செய்து வைத்து விட்டேன். ஒருபோதும் முன்வைத்த காலை நீ பின் வைக்காதே. நிச்சயமாக நினைத்தது அனைத்துமே உன் கைகளிலேயே வந்து கிடைக்கும். உன் அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் நீயே நினைத்தது கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல உயரத்தில் அமர்த்தி வைப்பேன். என் குழந்தையே, நினைத்தது போல வாழ்க்கையில் நினைக்காதது போல செல்வ வளங்களும் அதிகமாகவே உனக்கு கிடைத்துவிடும். என் செல்ல குழந்தை, இந்த om sakthi அம்மாவுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். என் தங்கமே, என் குழந்தையே, வாழ்க்கையில் நல்ல செய்தி என்பது அவ்வப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கின்றது. அதை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் உனக்கு இருக்கின்ற சந்தோஷத்தை உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அதனால் உன் தாயானவள் கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இல்லை என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்லதை நீ அறிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பாய் அல்லவா என் பிள்ளையே. அதனால் தான் உன் அம்மா இன்று உனக்கு நல்ல செய்தி கிடைத்தவுடனே ஓடோடி வந்துவிட்டேன். என் குழந்தையே, அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி வரும்பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் என்னை உதாசீனம் செய்துவிடக் கூடாது. இந்த தாயானவள் என்னை நீ நிராகரித்து விடக் கூடாது. ஏனென்றால் நீ நிராகரிக்கின்ற நேரத்தில் கூட உன் வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நிகழ்வு ஒன்று நடந்திருக்கலாம். அதனால் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள எப்பொழுதும் இந்த om sakthi தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு, என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளில் இருந்து மீண்டு வந்து விட்டாய். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சோதனையும் உன் வாழ்க்கையில் முடிவடையும் போகின்றது. என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா நாளை உன் வாழ்க்கையில் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொல்கின்றேன். ஆனால் நாளையை நாளை எதிர்பார்த்து நாம் அந்த வெற்றியை நோக்கி பயணித்தாலும் அது நமக்கு கிடைப்பதில்லை. ஏதோ ஒரு வகையில் அது தடங்களை ஏற்படுத்தி விடுகின்றது. அடுத்த நாளை நோக்கி பயணம் வெற்றி என்றால் அதில் உன் ஏமாற்றம் தான். என் பிள்ளை, உனக்கு ஒரு விஷயத்தில் தடங்கள் ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக இந்த விஷயம் உனக்கு கிடைப்பதன் மூலமாக ஏதோ ஒரு தீமை உனக்கு நடக்கப் போகின்றது என்பது உனக்கு அன்று தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற தடங்களும் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் போவது மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த விஷயமானது உனக்கு நடந்திருந்தால் நிச்சயமாக பிற்காலத்தில் இது உனக்கு மிகப்பெரிய மனவேதனையை கொடுத்திருக்கும். அன்று நீயே நினைத்தாலும் இந்த விஷயத்தை வேண்டாம் என்று சொல்ல முடியாது. நீயே நினைத்தாலும் இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் தள்ளிவிட முடியாது. அதனால்தான் இன்று அந்த விஷயம் உனக்கு தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. நாளை நாளை மறுநாள் என்று இந்த விஷயம் உனக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது என்றால் அனைத்து தடைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த விஷயம் உன் கைகளில் மிகவும் நல்லதாக வந்து கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அதன் பிறகு அதில் எந்த குறையும் சொல்லிவிட முடியாதபடி அந்த விஷயம் உனக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா?
பல நாட்களாக இந்த om sakthi தாயானவளே கையெடுத்து வணங்கி நின்றாய் அல்லவா? என் om sakthi தாயே கதி என்று இருந்தாய் அல்லவா? நீ வேண்டியதெல்லாம் கிடைத்து விட்டாலும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தியாவசிய தேவைகள் மட்டுமாவது உனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? இத்தனை உன்னுடைய எண்ணங்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த நல்ல செய்தி அல்லவா? இந்த நல்ல செய்தியை உனக்கு கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய நம்பிக்கைக்கு பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த om sakthi தாய் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான அத்தனை நல்ல விஷயங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை எதனால் இத்தனை காலமும் ஏங்கி தவித்தாயோ அவை எல்லாம் உன்னை நிச்சயமாக மகிழ வைக்கப் போகின்றது. மனமுடைந்து என் பிள்ளை என் முன்னால் நின்றுவிட்டால் அதை ஒருபொழுதும் இந்த தாயானவள் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்போதும் அதே நிலைதான். என் பிள்ளை மனமுடைந்து என் முன்னால் நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை காண முடியாமல் இந்த தாயானவள் நான் தவித்து நின்று கொண்டிருந்தேன். இப்பொழுது இந்த தவிப்பிற்கெல்லாம் சேர்த்து வைத்து அம்மா உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் வாழ்க்கையில் மனமுடைந்து நின்று விடாதே. சோதனைகள் அதிகமாக வாழ்க்கையில் வருகிறது என்பதற்காக எல்லா விதமான மாற்றங்களையும் வாழ்க்கையில் உடனடியாக நடத்த வேண்டும் என்று நினைக்காதே. ஒரு சோதனையின் பின்னால் உனக்கான சாதனை இருக்கும் என்றால் நீ பொறுமையோடு அதனை எதிர்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் அவசரப்படாதே. உன்னுடைய பொறுமைதான் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு உனக்கு கிடைக்கின்ற நல்லதை கூட நீ நிறுத்திவிடக் கூடாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு இன்று மிகவும் அற்புதமான செயல்களை எல்லாம் தரப்போகின்றது. உன்னுடைய மனது எந்த அளவிற்கு தெளிவாக சிந்திக்கின்றதோ அந்த அளவிற்கு எல்லாமே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இந்த om sakthi தாய் என்னுடைய குழந்தையாக நீ என்றோ மாறிவிட்டாய். அம்மாவின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு எல்லாம் மதிப்பு கொடுத்து என் பிள்ளை என்றோ நீ நல்ல பிள்ளையாக மாறிவிட்டாய். நான் சொல்வது போல வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பொறுமையாக பார்க்கின்றாய். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலும் நீ கோட்டை விட்டு விடாமல் எல்லா விஷயங்களிலும் நல்லபடியாக தான் நீ எதிர்கொள்கின்றாய். இன்று போல உன் வாழ்க்கையில் என்றுமே நல்லது நடக்கும் என்பதை நீ நம்புகின்றாய். ஒருவேளை இன்று நமக்கு நல்ல நல்லது நடக்காவிட்டாலும் நாளை நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாய். உன்னுடைய இந்த அழகான புரிதல், உன்னுடைய இந்த ஆழமான புரிதல் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகமான சந்தோஷத்தை இனிமேல் கொடுக்க போகின்றது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சி என்றுமே இருக்கும். நீ முதலில் உனக்கு மகிழ்ச்சி என்பது நிரந்தரம் என்பதை நம்பு. எந்த சூழ்நிலையிலும் நாம் இதில் இருந்து வருத்தப்பட மாட்டோம் என்பதை உறுதியாக நம்பு. இந்த தாயை முதலில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள். இந்த om sakthi என்பவள் நம் வாழ்க்கைக்குள் புகுந்து நமக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளைகள் நிறைய பேர் அம்மா எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, என் மனக்கவலை, என் பிரச்சனைகள் எல்லாம் எப்போது தீர்ந்துவிடும் என்று எனக்கு நீ நல்லது எப்பொழுது செய்வாய் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு எப்பொழுது என்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அப்பொழுதுதானே அது கிடைக்க பெறுவாய். அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் எப்பொழுது வருவேன், எந்த ரூபத்தில் வருவேன், உன் மனக்கவலை எல்லாம் தீர்த்து உனக்கானதை செய்து கொடுப்பேன். நான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ நினைத்துக் கொண்டு நீ மகிழ்ச்சி அடைந்து விடு. அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் எப்பொழுது வருவேன், எந்த ரூபத்தில் வருவேன், உன் மனக்கவலை எல்லாம் தீர்த்து உனக்கானதை செய்து கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதை நினைத்துக் கொண்டு நீ மகிழ்ச்சி அடைந்து விடு. அம்மாவுடைய அன்பு அத்தனை பெரியது. என்னை வணங்குகின்ற பிள்ளைகள் எல்லோரையும் நான் என்னுடைய குழந்தைகளாகத்தான் பார்க்கின்றேன். நீ தெரியாமல் செய்த தவறாகவே இருந்தாலும், தெரிந்து செய்த தவறாகவே இருந்தாலும் அதற்கு உனக்கு மன்னிப்பினை கொடுத்து உனக்கான நல்ல வாய்ப்பினை நான் உருவாக்கி கொடுப்பேன். தவறு செய்து விட்டாய் என்பதற்காக ஒரு நாளும் உன்னை நான் ஒதுக்கி விடுவது கிடையாது. நிச்சயமாக என் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அந்த தவறை நீ திருத்திக் கொண்டு நல்ல வாழ்க்கையை நோக்கி நீ பயணிக்க தொடங்கி விடுவாய். உன்னோடு சேர்ந்து இந்த தாயானவள் நானும் வந்து கொண்டே இருப்பேன். எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கான கஷ்டமான சூழ்நிலைகளும் உன்னை நான் தனியாக தவிக்க விட மாட்டேன். அம்மா உன்னோடு இருந்து உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். என்னை நம்பி என் குழந்தை உன் வாழ்க்கையை நல்லபடியாக நகர்த்து. என் அன்பு தங்கமே, உனக்கு இந்த இந்த om sakthi தாயானவளின் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.